அன்பு உறவுகட்கு வணக்கம். வான் சிறப்பு என்னும் அதிகாரத்தில் 17வது குறளை பார்ப்போம். நெடுங்கடலும் தன்னீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகி விடின். ஆம், எவ்வளவு நெடிய கடலாக இருந்தாலும், நீர்ப்பரப்பை உடைய கடலாக இருந்தாலும், தன்னுடைய நீர்மை, நீர்மை என்றால் அழகு, பொலிவு, தன்னுடைய வளம் அனைத்தையும் இழந்துவிடும். நெடுங்கடலும் தன்னீர்மை குன்றும் எப்பொழுதென்றில் தடிந்தெழிலி தான் நல்காதாகிவிடின். நல்குதல் என்றால் வழங்குதல். தடிந்தெழிலி, எழிலி என்றால் மேகம், மேகம் என்பது தமிழ்ச்சொல் அன்று. எழிலி என்றால் கொண்டல், வானம் என்று பல பொருள்கள். இந்த இடத்திலே எழிலியானது தன்னுடைய வழமையான வழக்கமாக பெய்யக்கூடிய அந்த மழையை பெய்யாமல் குறைத்து, தடித்து என்றால் தடிந்து என்றால் குறைத்து என்று பொருள். தடிந்தெழிலி தான் நல்காதாகிவிடின், குறைத்து, தன்னுடைய வழக்கமாக பெய்யக்கூடிய மழையை குறைத்து அங்கே இயல்பாக பெய்யாமல் நின்றுவிட்டால், பெய்யாமல் தன்னுடைய அந்த இயல்பை மாற்றிவிட்டால், எவ்வளவு நீர் நிரம்பிய கடலாக இருந்தாலும் வற்றி போகும். தன்னுடைய இளமையை, தன்னுடைய அழகை அது குன்றி போகச் செய்யும் என்பது பொருளாகும். மீண்டும் இந்த குறளை பார்ப்போம். நெடுங்கடலும் தன்னீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகிவிடின். மற்றொரு குறளில் பார்ப்போம்.